எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் தான் செய்ய போகிறேன். அது என்ன அப்படின்னாக்கா, பாலாக்கீரை இருக்குதுங்க. நிறைய செடியில் முளைச்சு கிடக்குது. அது என்னென்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால இன்னைக்கு அந்த கீரையெல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன். அதை வந்து கீரை தொக்கா செய்ய போகிறேன், சரிங்களா? அடுத்து இந்த பிள்ளைங்களுக்காகவே வந்து
எந்த பிள்ளைங்களுக்கு?
இந்த ரெண்டு குட்டி பிள்ளைங்களுக்காக வந்து உருளைக்கிழங்க சீவி வச்சிருக்கேன். இது பண்ணி
அது கூட சாப்பிடுவேன்.
ம்
நான் எண்ணெயில் பொரிச்சு ஒரு வித்தியாசமாக ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் சீவி உப்பு போட்டு தண்ணியில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறிட்டுன்னு வச்சிருக்கேன். இது ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நாம கீரை தொக்குக்கு வந்து என்னென்ன செய்யறேன் அப்படிங்கிறத அதை தாளிச்சுட்டு வந்துடும்.
நான் குக்கடியில பார்த்தேன். இது இதை ஊற வச்சுட்டு அடுத்து வேக வச்சுட்டு திரும்பவும் ஊற வச்சுட்டு கொட்டிடணும்.
அதெல்லாம் இல்லை, நான் இதை ஈஸியாக செஞ்சு காட்டுறேன். ஓகே வாங்க.
ம் கீரை தொக்கு.
இப்போ கீரை தொக்கு. கீரை தொக்குக்கு ஒரு பெரிய சைஸு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்திக்கலாம். முதல்ல கொஞ்சம் அரைச்சிக்கணும், அதுக்காக தான். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கூட வந்து மிளகாய் தூள் ஒரு ரெண்டு மூணு பொருள் தான். இந்த இந்த கீரை தொக்குக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நீங்கள் சேர்த்திக்கங்க. இதில் மிளகாய் தூள் மிளகாய் தூள் சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கலர் கொடுக்கணுங்கிறதுக்காக நாட்டு சக்கரை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம கருப்பு புள்ள உப்பை போட்டுற வேண்டியதுதான். இது வந்து கருவேப்பிலை உப்பு. அடுத்ததாக வந்து கொஞ்சமாக சீரகம். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன். அரைச்ச உடனே நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம்.
ஊர் அங்கே தானே இருப்பாங்க.
கொஞ்சம் ஜாஸ்தியாக எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. ஏன்னா தொக்குங்கிறதுனால நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரிங்களா?
நான் வேற வந்து தொக்கா மாட்டிக்கிட்டேன் இன்னைக்கு இந்த தொக்குக்கு.
ஏங்க இது சப்பாத்திக்கு நல்லா இருக்கும்.
ம்
என்னங்க சாதத்தோட போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அடுத்து இன்னொன்று செய்ய போறேன்.
எண்ணெயை காயில் அதுக்குள்ளே எதுக்கு போடுற?
ஆமாங்க, அதுக்குள்ள போட்டேன். சரி, அடுத்தது இன்னொன்று செய்ய போறேன்.
ம் ம்
நிறைய மாங்காய் பறிச்சுட்டு வந்து வச்சுக்கிறேன். அதனால மாங்காய் பச்சடி செய்ய போறேன். மாங்காயை வந்து நாட்டு சக்கரை போட்டு செய்வாங்களா, அது செய்ய போறேன்.
ம்
அப்புறமேட்டு மாங்காயில சூஸ் செய்ய போறேன்.
ம் வயிற்றால போகிற அளவுக்கு பண்ண போகிற.
மாங்காயிலே நிறைய ஐட்டம் செய்ய போறேன், பண்ண போறேன். மாங்காய் வீணா போயிடும்,
ம் ம் வெயிலுக்கு மாங்காய் சாப்பிட்டா வயிற்றால போகும்பாங்க. நீ வித விதமாக வேறு செஞ்சு விட்றங்கிற.
மாங்காய் சாப்பிட்டா கொப்பளம் போடுன்னு தான் சொல்லுவாங்க.
என்ன பண்றது?
உனக்கா?
ம்
எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை.
எனக்கு அதிகமாக சிக்கன் சாப்பிட்டா தான் கொப்பளம் வரும்.
ம் அதனால் சிக்கன்லாம் செய்யலை, மனசு விட்றாத. ஆ ம்
மட்டன் தான் செய்வாங்க.
ஏங்க எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பு போட்டாச்சு.
ம்
கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம்.
ம்
பாருங்க, கீரையை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. செங்கீரை பாலாக்கீரை ரெண்டுமே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட என்ன கீரை இருக்குதோ அந்த கீரையை வச்சுக்கலாம் நம்ம. ஓகே, சின்ன சின்ன பீஸாக ஆயிரும். பாருங்க, இந்த அரைக்கிறதும் அரைச்சி கொண்டு வந்துட்டேன் பாருங்க. இது பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக பூண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், பூண்டு போட்டுடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் தூவி விட்டுறலாம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கிறேன், சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுருக்குறோம், அதனால அதை மனசில் வச்சு நம்ம செய்யணும். அடுத்தா கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே நம்ம இதை அரைச்சதை எடுத்து ஊற்றிட வேண்டியதுதாங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சதை இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட கொதிக்க வச்சிடலாம். சீக்கிரமாக வேலையாயிருங்க நமக்கு. இந்த இந்த சமயம் இந்த கீரை தொக்கு மட்டும் நமக்கு எப்படி அரைச்சி எடுத்து ஊற்றணுமாக்கா எங்க கப்பு தொக்கு ரெடி.
ம் தொக்கு ரெடி. ம்
தண்ணி ஊற்றுற கப்பு நீங்கள் வச்சுருந்தேன். இப்போ நம்ம தண்ணி இப்போ மிக்சி க அரைச்சது தான், மிக்சியும் கழுவி இதில் ஊற்றிடுறேன். கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு அளவு வர அளவுக்கு கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கீரை எடுத்து போட்டுக்கலாம்.
மிக்சி கப்பை மட்டும் கழுவணுமா இல்லை மிக்சியும் கழுவி கழுவி ஊற்றணுமா?
ஏங்க
எங்கள் பக்கத்து வீட்டில் மிக்சியே கழுவி காய வைக்கிறாங்க, அதுதான் கேட்டேன்.
ஆமாங்க ஆமாங்க, எங்கள் வீ எங்கள் பக்கத்து வீட்டில் நடராஜன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அவருங்க ஒய்ஃபு மிக்சியை கழுவி எடுத்து காய வச்சிடுறாங்க. ரெகுலராக நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு மிக்சி கழுவி இது காய வச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. கட்டாயமாக அவங்க அடுத்த முறை மிக்சி கழுவும் போது எனக்கு என்கிட்ட சொல்ல சொல்லியிருக்கிறேன், நான் வீடியோ எடுத்து இந்த ஆச்சரியத்தை போடுறேன் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்த முறை வந்து உங்களுக்காகவே வீடியோ எடுத்து காட்டுறேன், சரிங்களா? இப்போ நம்ம பசங்க வெயிட் பண்ணுறாங்க, நம்ம போய் உருளைக்கிழங்கு என்னென்ன பண்ணணுங்கிறத பண்ணிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் உப்பு தண்ணியில் போட்டால் அந்த ஸ்டார்ச் எல்லாமே போயிருக்கும். இந்நேரம் எடுத்து நம்ம வச்சுக்க வேண்டியது தான். இப்போ இதில் வந்து நம்ம கலக்க வேண்டியது கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே மாதிரி மைதா மாவு. இதெல்லாமே இந்த உருளைக்கிழங்குல நீங்கள் எதை செஞ்சு கொடுத்தீங்கனாலும் இந்த பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. மேக்சிமம் கடலை வாங்கி கொடுக்காதீங்க, வீட்லேயும் செஞ்சு கொடுங்க. மைதா மாவு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து பைண்டிங்காக நம்ம போடுறது, ஓகேங்களா? நம்ம அதே மாதிரி இந்த ரீல்ஸ் பார்த்துட்டு வந்து கேட்குதுங்களா, அதை வந்து நல்லா வருதோ நல்லா வரலையோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பசங்ககிட்ட ஒரு ட்ரிப் நீங்கள் எனக்கெல்லாம் தெரியாது போடா அப்படின்ட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பசங்க மறுபடியும் கடலை வாங்கி சாப்பிட தான் விருப்பப்படுங்க. அதனால் நம்ம ஏதோ தெரிஞ்சதை செஞ்சு கொடுக்கலாம். காரத்துக்கு மிளகாய் தூள், ஓகேங்களா? இதில் ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸியானது. அப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம்
பெப்பர் இல்லக்கண்ணே, இது உப்பு.
அந்த கலர்ல இருக்கு.
ஏன் அந்த கலர்ல இருக்கு?
உப்பு க கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதுக்கு வந்து சீரக பொடி கொஞ்சம், சரிங்களா? டேஸ்ட்டுக்காக அது சீரக பொடி போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, இதில் வேறு எதுவுமே இல்லை. இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம அப்படியே கலந்துக்க வேண்டியதுதான்.
விஸ்கு விஸ்கு.
ரொம்ப தண்ணியோட கலந்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலங்க. நான் கலந்துட்டு காட்டுறேன்.
பக்கத்துலேயே இப்போ ரெண்டு பேர் நின்றுக்கிட்டே பார்த்துட்டே இருக்கிறாங்க.
இது எப்போ ரெடி? எப்பவுமே ஒரு பலகாரம் செஞ்சால் பசங்க பிள்ளைங்க அப்படி தான் பண்ணுவாங்க. நாமளுமே அப்படி தானே பார்த்துருப்போம்.
ம்.
ஏன் நீங்கள் தான் செய்கிறீங்க?
இல்லைங்கண்ணே,
சின்ன பையனாக இருக்கும்போது.
சின்ன வயசுல
நாங்கள் சின்னதாக இருக்கும்போது அப்படி தான் பார்ப்போம். எப்படா எங்கள் அம்மா அதை செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ம்.
நாங்களும் பீட்சா செய்யறேன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க.
ம் ம்
செய்யுங்க செய்யுங்கன்னு தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்போம்.
செய்யுங்க செய்யுங்கன்னு தொந்தரவு பண்ணிட்டே இருப்பாங்களாம். பீஸாலாம் எப்படியா இருந்தாலும் சாயந்தரம் ஆக்கி போடுவாங்க பாரு.
ஆனால் சாயங்காலம் தான் எப்படியா இருந்தாலும் செய்வாங்க.
ம்.
கொஞ்சம் கூட இதே இல்லைடா தம்பி அவங்களுக்கு. இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்க. இவ்வளோக்கு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாட்டம் பண்ணிடாதீங்க.
பஜ்ஜி மாவு பதம்.
ஆமாம், அந்த பதத்துக்கு இருந்தால் தான் நம்ம கரெக்டாக போட முடியும். இப்போ நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம பாருங்க நல்லா சுண்டிருச்சு. இப்போ நம்ம கீரை போட்டுடலாம். நான் நல்லா கட் பண்ண கூட இல்லை, அவசரத்தில் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. நீங்கள் நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க.
அதான் முதல்ல சொல்லிட்டேனே, தொக்கா மாட்டிட்டேன்னு.
ம்
அதான் முழு முழு இலையாக போட்டுக்கிறேன்.
ஏங்க அது நல்லா சுண்டும் போது கரெக்டாக போயிருங்க. என்னங்க பண்ணுது அது? அவ்வளோதான். இப்போ இதோட போட்டு இதையும் கீரையும் நல்லா சுண்டி வ அப்படியே சு சுருண்டு வரட்டும். பாலாக்கீரையும் செங்கீரையும் நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குதோ அதை வச்சு நாங்கள் சமையல் செஞ்சுக்கிறதுங்க. நாங்கள் எப்போதுமே வந்து கடையில் வந்து வாங்குற பொருள் என்னன்னா பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் கேரட், அவ்வளோதான்.
டேய் அமைதியாக இருங்கடா கொஞ்ச நேரம்.
ஆ ஓகே, மூடி வச்சிடலாமாங்க?
ம்.
மூடி போட்டுறேன். அழகா இருக்காங்க.
ம்.
ம் ஏங்க இவ்வளோ இவ்வளோ மட்டும் போட்டுக்கலாமா?
ம். ம்.
அப்பதான் எண்ணெயில் வந்து பொரியும்.
எண்ணெயில் பொரியும்.
ஏன்னா எண்ணெய்லாம் ஜாஸ்தி அகலமாக ஊற்றணும். இவ்வளோ இவ்வளோ போட்டுக்கலாம், பசங்க எடுத்து சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ம்.
ஆ இதே மாதிரி எல்லா இதுலேயும் பண்ணலாம்.
ம். ம். இது துணியில்.
ஒன்றும் இல்லை, தா இப்படி வந்து இப்படி இப்படி ஒரு அப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிறோம், புரியுதுங்களா? ஃபோல்ட் பண்ணி இதை வந்து நடுகாண்ட வச்சு ஒரு குத்து. ஓகே, ஒரு குத்தி இப்படி இந்த இடத்துல போட்ட வேண்டியது, அவ்வளோதான்.
ம்.
புசு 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 வந்துச்சு.
ம். ம்.
நல்லா இருக்கா? இப்போ துணியில் எதுக்கு போட்டேனாக்கா அந்த அந்த ஈரத்தன்மை இழுத்துக்கும் இல்லைங்களா, அதுக்காக துணியில் போட்டுக்கிட்டேன்.
ம். ம். டிஷ்யூ பேப்பரில் கூட போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். ஆ
குத்துங்க சும்மா குத்துங்க.
இது பொரிச்சாதான் இப்போ உங்களுக்கு சாப்பாடு போட முடியும். சீக்கிரம் வந்து போ, நீங்களும் செய்யுங்க.
ஓகே, களத்தில் இறங்கிட்டுமா?
நான் செய்யறதை பார்த்துட்டு உடனே எல்லாரும் நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு வந்துட்டானுங்க.
எனக்கு புரியல.
ரெண்டு பேருமே சேர்ந்து செய்கிறானுங்க.
ம்.
பாருங்களேன், அவனுங்கெல்லாம் போட்டு ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கானுங்க. இது மாதிரி வந்து பசங்க பிள்ளைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக செய்யறதுக்கு வந்தாங்கனாக்கா கட்டாயமாக செய்ய சொல்லி கொடுங்க. அது பர்ஃபெக்டாக வராட்டினா கூட பரவாயில்ல, ஏன்னா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு ஒரு ஆசை இல்லைங்களா? அதுக்காகவே சரி எப்படி ஒன்று உருட்டு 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 சொருகுங்கடான்னு சொன்னேன், ஆள் ஆளுக்கு சொருகிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் அவனுங்களுக்கு. இப்போ அவன் அவன் போட்டதை வந்து அவன் அவனுக்கே பொரிச்சு கொடுக்க போகிறேன். ஓகேவா? அவ்வளோதாங்க. இப்போ இதில் வந்து என்ன பண்ண போகிறோன்னாக்கா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. இதில் எடுத்து எடுத்து இதில் முக்கி முக்கி கொடுத்துருங்க.
இது ரொம்ப மொத்தமா இருக்கு.
அவ்வளோதாங்க. க கீரை தொக்கு பாருங்க ரெடி ஆயிடுச்சு. நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான் அடுப்பை. கீரை தொக்கும் உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. அந்த மூடி எடுங்க, மூடி வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே வந்து எண்ணெயும் காஞ்சிருச்சு. நம்ம உருளைக்கிழங்கையும் போட்டு எடுத்துடலாம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க கீரையை கட்டாயமாக. கீரை சா பொரியல் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுங்க, ஆனால் இது வந்து சாதத்தோட போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா இதில் முக்கி முக்கி நல்லா மசாலா எல்லாத்துலேயும் கோட் ஆகிற மாதிரி பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் எங்கள் வீட்டு பசங்க ப ரோல் பண்ணுனது. இதே மாதிரி பண்ணி பண்ணி பொரிச்சிட்டு காட்டுறேன் நான். வேற எந்த வேலையும் இல்லை, ரொம்ப ஈஸியாக இருக்குதானுங்க.
ம்.
நாளைக்கு உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. ஏன்னா இப்போ லீவில் வீட்டில் இருக்கிறாங்க, எதை செஞ்சு கொடுத்தா சாப்பிடலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்காகவே பாவம் செஞ்சு கொடுத்துருங்க எதையாவது.
Leave snacks.
ஆமாம்,
ம்.
அடுத்து போட்டலாமா?
ம். ம்.
இந்த குடலை பொரிச்சு குடல் நம்ம சாப்பிடுவோம்ல, அதை அப்படியே சொல்லி விட்ட மாதிரி இருக்குதானுங்க பார்க்கறதுக்கு.
ம். ம்.
அதான்
போட்டி போட்டி.
அதே இல்லைங்க, இருக்கு பாருங்க.
போட்டின்னா வந்து
அந்த குடலையே தான் வேணும்னு நாங்கள் போட்டின்னு சொல்கிறது.
ஓ ஆறிடுச்சா தம்பி?
சுடுது.
சுடுதா? பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குதா? நல்லா அதுக்கு என்ன சொல்லுவாங்க, கிறிஸ்பியாக இருக்குது.
ம் ம்
சூப்பர். ம் அடுத்த மெனுக்கு பாருங்க, மாங்காய் ரெடியாக இருக்குது. மாங்காயில் அவன் அவன் பேர் எழுதி வச்சுக்கிறான் பாருங்களேன், இனியனு ஜெகனு அப்படின்னு.
ம்.
ஆ இனி இது அப்புறம் இன்னொன்று மேங்கோக்கு மேங்கோனே பேர் எழுதி வச்சிருக்கேன்.
மேங்கோ, ஆ அந்தந்த மாங்காய் மேலே பேர். இதெல்லாம் அவனுங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்றது இப்போ.
உங்க பேர் ஸ்பெல்லிங் மட்டும் சொல்லுங்க, எழுதுறேன்.
ஆ சரி, நீ படிக்கிறீல, பேர் எழுது. sumathi க்கு என்ன இங்கே என்ன ஸ்பெல்லிங்கு அப்படின்னு.
ஆ என்ன tamil எழுதுறேன்.
ம் எழுது எழுது. ஆளுக்கு முன்னே எங்கே க கீரை தொக்கை வச்சிருவாளோன்னு பயந்துட்டு சாப்பிட்றாத. சாப்பிடுங்க, கீரை தொக்கன்னு வந்து தரேன், விடமாட்டேன்.
தெரிஞ்சிச்சா?
தெரிஞ்சிருச்சு, இதை எடுத்துட்டு வரேன். சே சூப்பருடா, கரெக்டாக எழுதிட்டுடா நீ. சரி பரவாயில்ல.
இலை நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நிரூபிச்சுட்டல.
அடாடாடாடா. சரி சாப்பிடுங்க.
ம்
நல்லா இருக்குதா தம்பி? பார்த்தீங்களா தம்பி கடிக்கிற சவுண்ட் இங்கே கேட்குது மொறு மொறுன்னு.
கீரை தொக்கு என்னங்க பண்ணுது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது தானே?
ஆனால் அப்படியே முழு முழு கீரையாக இருக்குது ஒவ்வொன்று.
ஆ ஒவ்வொன்று ஆ அதான் எனக்கு ச டைம் ஆகி போச்சுன்னு அப்படி அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக கிள்ளி போட்டேன்.
இன்னும் கொஞ்சம் நல்லா கட் பண்ணி போடணும். அவ்வளோதான்.
ஆனால் கொஞ்சம் நைஸாக நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். கீரை பொரியல் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ சூப்பர். இன்னைக்கு வந்து கீரை தொக்கு, பருப்பு சாம்பார், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பொரியல், இது எல்லாமே நம்ம தோட்டத்து இதுதான். இப்போலாம் ரெகுலராக வந்து நான் சாம் ரசம் வச்சிட்றேன், ரசம்.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் தோட்டத்து மாம்பழம்.
இத்தனை வருஷம் கழித்து ரசம் வைக்கிறது எப்படின்னு எங்கள் அம்மாட்ட நீ கற்றுருக்குற.
ஆ ஆமாம் ஆமாம், கற்றுக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இத்தனை நாளாக இல்லை, அதனால் நான் கற்றுக்கல.
ம்.
ஓகேவா?
ம்.
நிறைய பேர் வந்து மாம்பழம் வந்து இந்த வவ்வால் கடிச்ச மாம்பழத்தை சாப்பிடாதீங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது அது சொன்னது சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. முதல்ல நான் சாப்பிட மாட்டோம், நாங்கள் அந்த வவ்வால் கடிச்சதெல்லாம் சாப்பிட மாட்டோம், குருவி கடிச்சு எதுவுமே சாப்பிட மாட்டோம். நல்லா இருக்கிற பழத்தை மட்டும் தான் நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம். அதை எதுக்கு நான் பறிச்சுட்டு வந்தேனாக்கா உங்ககிட்டலாம் காட்டுறதுக்காக பறிச்சுட்டு வந்தேன். ஆனால் வந்து ஒரு மருந்தடிக்காத மரம் அப்படிங்கிறதுனால இந்த குருவிங்க, இந்த மாதிரி வவ்வாலுங்க, இதுங்க எல்லாமே வந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போகிறாங்க. அதை உங்ககிட்ட காட்டுறது தான் பறிச்சுட்டு வந்து, நாங்கள் எதுவுமே சாப்பிட மாட்டோம், சரிங்களா? அதை நல்லா அக்கறையோடு நீங்கள் சொன்னீங்க, அதுக்கே சாப்பிட்றாதீங்க அப்படின்னு. அதுக்கு உங்ககிட்ட thanks சொல்கிறத இப்போ சொல்கிறேன் நான். ஓகே, சரி, வேர்க்குது, ஃபேனை போடுங்க. சாயந்தரமாக எல்லாரும் வந்து போய் ஸ்விம்மிங் பூலில் போய் குதிக்கிறதுக்கு போயிட்டானுங்க. விகாஸ் தான் ஊருக்கு போயிட்டான் இல்லைங்களா, அதனால் இவனுங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தானுங்க. ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு தான் ஸ்விம்மிங் பூலில் போய் விளையாண்டானுங்க. அதனால் பசங்களுக்கு மறுபடியும் வந்து அந்த உருளைக்கிழங்கு ஸ்ப்ரிங் ரோல் செஞ்சு கொடுத்தேன். அது நம்மக்கிட்ட மிஷின் இருக்குது, அதனால் அதை வச்சு ஸ்ப்ரிங் ரோல் செஞ்சு கொடுத்தேன், நல்லா சாப்பிட்டானுங்க. அது கூடவே வந்து ப்ரெட்டு சாண்ட்விட்ச் செஞ்சு கொடுத்தேன். இது வந்து ஸ்வீட் கார்னும் நம்ம பாலாக்கீரையும் வச்சு நான் ஏற்கனவே செஞ்சது தான், ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அது வச்சு செஞ்சு கொடுத்தேன். அதுவும் நல்லா சாப்பிட்டானுங்க. மலரு, ரெண்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிறியா?
ஸ்மைலி ஃபேஸ் போடு.
ரெண்டும் எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
இந்த கையில் ஒன்று, இந்த கையில் ஒன்று.
இதை இதை வந்துட்டு இதெல்லாம் எங்களுக்கு பாவம் பார்த்து செஞ்சு கொடுத்த எங்க பெரியம்மாக்கு நன்றி.
அதை எடுத்துட்டு வாங்கடா.
ஓ, பாவம் போல செஞ்சு தராங்களா? எப்போ செய்யற, ரெகுலராக செய்யறது தானேடா.
ம்.
ம், அடுத்த ரீல்ஸ் ஒன்று பார்த்துட்டு வாங்க, செஞ்சிடலாம்.
சூப்பரா இருக்கு. நானே பார்த்துட்டு வரேன் குக்குடியில.
ஆ, குக்குடியில் பார்த்துட்டு வரானா?
சூப்பரா இருக்கு.
ஆ, உன்னோட ஆசை தீர்ந்துருச்சா ஜெகன்?
சூப்பரா இருக்குன்னு சொல்லக்கூடாது, அடி பொலி.
ம் ம் அடி பொலி அவங்க சொல்றது.
ஆமா, அடி பொலி.
ஆ, இந்த வீடியோ பார்க்கறதுனால பிள்ளைங்களாம் எப்படி மாறிடுச்சுங்களா பாரு. ம், பேச கூட கற்றுக்கிச்சுங்க நல்லா. பசங்க எல்லாமே வந்து நல்லா தொட்டியில விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இந்த மாங்காய் ஜூஸ் போட்டு தரேன்னு சொன்னேன், கடைசி வரைக்கும் போடவே இல்லை. நம்ம தோட்டத்தில் நிறைய ப கிளிமூக்கு மாங்காங்க எல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டாங்க. இந்த மாங்காய் வச்சு ஏதாவது ஒன்று செஞ்சிடணும், இல்லைன்னா வீணாக போயிடலைங்களா. ஒன்று ஊறுகாய் தவிர நமக்கு வேற எதுவுமே தெரியாது. இப்போதான் இருக்கவே இருக்குது கைக்குள்ளேயே உலகம். அதனால வந்து ஓட்டி ஓட்டி பார்த்தேன் வெறும் ரீல்ஸில் என்னென்ன யார் யார் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹோம் என்டர்டெயின்மெண்ட் அந்த அந்த அம்மா அந்த பொண்ணு வந்து இந்த மாங்காயை வச்சு ஒரு ஜூஸ் ஒன்று போட்டுருந்துச்சு. சரி இது ரொம்ப நல்லா இருக்குது, நாமளும் போட்டுடலாம் அப்படின்ட்டு இப்போ ஜூஸ் தான் ஒரு காய் எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன பண்ணாங்க, நல்லா கழுவிட்டு இப்படி குக்கரில் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சிடணுங்க. ம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வேக வச்சிடலாம். எனக்கு என்னமோ இது நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அதனால சரி நாமளும் ஒரு ட்ரிப் வேக வச்சு பார்த்து செய்யலாம் அப்படின்ட்டு தான் இப்போ இந்த ஒரு மாங்காயை நம்ம தண்ணியில் வச்சு வேக வச்சிடலாம். மாங்காய் ஜூஸ், மாம்பழத்தில் தான் ஜூஸ் போடுவாங்க, ஆனால் நாங்கள் வந்து மாங்காயிலே ஜூஸ் போடுறோம். என்ன பண்ணுறதுங்க, மாங்காய் நிறையா இருக்குது, அது ஏதாவது ஒரு பண்ணி ஆகணும்ல. இது ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சரி இதை பண்ணி வச்சிடுறேன். அடுத்ததாக வந்து மாங்காயை வந்து நம்ம நாட்டு சக்கரை போட்டு ஒரு பொரியல் மாதிரி நான் ஒரு வீட்டில் சாப்பிட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் இந்த மாங்காய் கட் பண்ணியிருக்கிறேன். மாங்காய் பச்சடின்னு சொல்லுவாங்களோ என்ன அதுக்கு பேர், நாமளே வச்சுக்க வேண்டியதுதான். முதல்ல மாங்காயில் நாட்டு சக்கரையை போட்டு ஒரு கிரேவி மாதிரி செஞ்சு வைக்க போகிறேன். அதுக்கு ரெண்டு மாங்காயை கட் பண்ணி போட்டேன். இது சின்ன சைஸ் கிளிமூக்கு மாங்காயை கட் பண்ணி போட்டுருக்கேன். வாங்க இப்போ இந்த மாங்காயை வச்சு இது ரெண்டு ஐட்டமும் இப்போ நம்ம செஞ்சிடலாம். இது ரொம்ப ஈஸி தாங்க, வாங்க போகலாம். இப்போ ஒரு வாணலை வச்சுக்கிட்டேன். அதில் பாருங்க மாங்காய் இதில் போட்டுக்கலாம். கம்மியாக தான் செஞ்சுருக்கேன் நான், ஜாஸ்தி செய்யலை. நீங்கள் வேணும்னா அதிகமாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். சின்ன மாங்காங்கிறதால ஒரு ரெண்டு மாங்காய் சின்னதாக போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து உப்பு, இதுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய். நீங்கள் பச்சை மிளகாய் நம்ம போட வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நான் போன ட்ரிப்பில் மிளகாய் தூள் தான் போட்டேன். மிளகாய் போட்டாங்களா? இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். மாங்காய் நல்லாவே வேகணும், அதனால் நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு வச்சிடலாமா? அவ்வளோதான். நல்லா கிளறி கொடுத்துட்டு மாங்காய் கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த பையன் எழுதுனதுலாம் பாரு தெரியுது பாரு அதில். கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்குள்ள பாகு ரெடி பண்ணிடலாம். நம்ம பாகு காய்ச்சி தான் ஊற்றணும் இல்லை. நீங்கள் வெள்ளத்தில் வந்து க கல் இருக்குது மண் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா பாகு மாதிரி காய்ச்சி வடிகட்டி ஊற்றிக்கங்க. இல்லை வெள்ளம் நல்ல வெள்ளம் எங்களுது, இந்த சுத்தமானதெல்லாம் நம்ம கொடுக்குறாங்க இல்லைங்களா, அப்படின்னா அப்படி நம்ம டைரெக்டாக வெள்ளத்தை போட்டுக்கலாம். அவ்வளோதான். சரிங்களா? பா காட்டுறேன் நான். நமக்கு நம்மளோட இனிப்புக்கு தக்கனதான், இதில் ஒரு கணக்கு அளவுலாம் கிடையாது. சரிங்களா? நாட்டு சக்கரை பாருங்க, நான் இவ்வளோ எடுத்துருக்கிறேன். போதும் எனக்கு இனிப்புக்கு, அதனால் இவ்வளோ வச்சுக்கலாம். கொஞ்சமாக பாகு மாதிரி காய்ச்சி நான் ஊற்றிக்கிறேன். இதில் ரெண்டு குண்டு வெல்லம் நான் போட்டிருக்கிறேன், அதனால தான் நான் வந்து பாகு காய்ச்சறேன். நீங்கள் பேக்கெட் வெல்லம் வாங்கினீங்கன்னா நீங்கள் காய்ச்ச கூட தேவையில்லை, அப்படியே ஊற்றிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் வெல்லம் கரைஞ்சி வரட்டும், எந்த ஒரு பாகு பதமும் கிடையாது. இப்போ பாருங்க, நல்லா வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தாக்க போதும். இப்போ நம்ம இதில் வந்து நான் வந்து பாகு கா இது பண்ணியிருக்கேன்ல, சும்மா இது பண்ணி தான் வச்சுருக்கேன். இதை ஊற்றிடலாம். உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பாருங்க. பாருங்க எவ்வளோ மண் வந்திருக்கு, இது வந்திருக்குன்னு. அதுதான் வடிகட்டினேன். டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இனிப்பு பத்தலை அப்படின்னா இதில் இன்னும் கொஞ்சம் நாட்டு சக்கரை கூட போட்டுக்குங்க. சரிங்களா? இப்போ இந்த பாகு வந்து அப்படியே கெட்டி ஆகணும்.
நான் கூட இது பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பச்சை மிளகாய் எச்சா போட்டேன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல விடுங்க, கொஞ்சம் காரம் இனிப்பு காரம் எல்லாம் கலந்தாதான் நல்லாயிருக்கும். நம்ம குக்கர் வேறு விசில் வந்துருச்சு, அதையும் பார்த்துடலாம். ஓகே. ஓ, மாங்காய் சூப்பராக வெந்துருச்சுப்பா. எடுத்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்கிற சதப்பெல்லாம் எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம மாங்காய் தித்திப்பு பாருங்க, நல்லா எந்த அளவுக்கு கெட்டியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நல்லா பிறண்டு வந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். நம்ம முதலே தாளிச்சுட்டு அதுக்கப்புறம் மாங்காய் போட்டோமாக்கா இந்த தாளிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாளிக்காம போட்டோமா தான் அப்புறம் தாளிப்பு கொடுக்கணும், சரிங்களா? இப்போ எண்ணெய் விட்டுட்டேன். அது கூட வந்து கடலப்பருப்புலாம் போடாதீங்க, வெறும் கடுகு மட்டும் போட்டுக்குங்க. ஏன்னா இதில் இனிப்பில் கடலப்பருப்பு அங்கே அங்கேயும் இங்கேயும் வந்துச்சுன்னா நறுக்கு நறுக்குன்னு க இது பண்ணும். அதனால் அது மட்டும் போதும். கொஞ்சமாக பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து குண்டு மிளகா அப்படியே நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். கூட கருவேப்பிலை. இந்த கரண்டி வந்து நிறைய பேர் கேட்டீங்க. உண்மையாலுமே இந்த கரண்டி வந்து ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது எனக்கு. இது வந்து நான் வந்து ஒமேகால வாங்கினேன், ஒமேகா கிளாஸ் வேரில் வாங்கினேன் சென்னையில். நல்லா வெயிட்டாக இருக்குதுங்க. ஆயிரத்தி இரநூறுபாயோ ஆயிரத்தி முந்நூறுபாயோ நினைக்கிறேன். ரேட் அவ்வளோ ஞாபகம் இல்லை எனக்கு. ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருந்துச்சு. கருவேப்பிலை போட்டேன், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டேன். இதில் இன்னொரு முக்கியமான ஹீரோ ஒருத்தர் போடணும். அவர் யாருன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அவரை போட்டுக்கலாம். மிளகாய் தூள், காஷ்மீரி சில்லி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம மாங்காய் தித்திப்பு ரெடி ஆயிருச்சு. ஓகே, இது கலர் வந்து நல்லா இருக்கும், அதுக்காக தான் காஷ்மீரி சில்லி போடுறது. ஓகேங்களா? எல்லாம் திரண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பார்க்கும் போதே அப்படியே இனிப்பு புளிப்புன்னு அப்படியே டேஸ்ட் நாக்கில் எச்சி ஊறுது. ம் அவ்வளோதான். இந்த அளவுக்கு பதம் இதமான க கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அந்த மாங்காயை ஆஃப் பண்ணிட்டு அடுப்பை இதை நம்ம வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோமா, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி சாப்பிடலாம், நாளைக்கு சாப்பிடலாம். எங்கேயாவது டூர் போனாலும் எடுத்துகிட்டு போய் சாப்பிடலாம். மாங்காய் பாருங்க நல்லா வெந்து போயிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற சதப்பெல்லாம் எடுத்துடலாம். எனக்கு ஃபேன் போட்டு கூட வச்சேன், அப்போ கூட இந்த இது ஆறவே இல்லை, கொதிக்குது வினிஷா.
புக தெரியுது.
ஆ அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டு எடுக்கணும். எனக்கு டைம் ஆகி போச்சு, அதனால கடகடன்னு எடுக்கலான்னு எடுத்தாக்கா சூடாகுது. இந்த சூட்லேயே எப்படியோ ஒன்று எடுத்துறேன் நான். இந்த சதப்பெல்லாம் எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. இந்தா மாங்காயை பாருங்க, வேக வச்ச மாம்பழத்தை இப்படி கட் பண்ணி போட்டாச்சு மாங்காயை. இதில் வந்து கொஞ்சமாக புதினா தழை, ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு பெப்பர், கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம், ஓகேவா?
அதுக்கப்புறமேட்டு வந்து உப்பு,
கார ஜூஸ் செய்கிறீங்களா?
ஆமாம் கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் சர்க்கரை, வெல்லம் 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 கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம்.
வெல்லம்.
ஓகேவா? அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டோமா, இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இது அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு ஜூஸ் ரெடியாக போகுது. அரைச்சிட்டு பாருங்க நல்லா. இந்த இந்த இதை வந்து நம்ம வந்து இந்த ஐஸ் கியூப்பில் போட்டு போட்டு வச்சுக்கலாம். இந்த இதை ஏதா மாங்காய் அரைச்சதை அது என்னன்னு சொல்லுவாங்க, சொல்லு வினிஷா.
ஜூஸ். ஆ அதுதான்.
உனக்கு தெரியல. இது ஜில் தண்ணி எப்படி
ஓ, ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு அப்புறம் அதுக்கு தண்ணி ஊற்றி தான் குடிக்கணுமா?
பின்ன அப்படியே குடிப்பாங்க.
ஜில் ஜில் ஜிகானா.
ஜில் ஜில் ஜிகானா
இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம்ல, நல்லா இஞ்சி சர்பத்து மாதிரி குடிக்கலாம்.
வேணும் போட்டுக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். சமையலே ஒரு கலை.
எனக்கு இது பார்க்கும்போது
நிசா ஒன்றுமே வரைக்கல நிசா. கொஞ்சம் சர்க்கரை போட்டு கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன் கொஞ்சம் எலுமிச்சை பழம் கொஞ்சம் போட்டுக்கலாம் இதில்.
மாம்பழம்,
ரெண்டாவது கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு அரைச்சிக்கிட்டோமா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட்டாக தெரியல, இல்லை எதுனாலும் தெரியல. ஆனால் அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் தான் போட்டிருக்கிறேன். ஆனால் அப்படி ஒன்றும் டேஸ்ட்டாக தெரியல.
இஞ்சி பூண்டு கொத்தமல்லி தழை கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு அரை.
சோறு ஆக்குறேன்.
ஆ
ஊர் மாங்காய் புளிப்பாக இருக்கு இல்லையோ என்னவோ தெரியல. ஆனால் புளிப்பு டேஸ்ட்லாம் எதுவுமே கிடைக்கல, தெரியல இதில். ஆனால் நல்லா தான் இருக்குது. இது மட்டும் போட்டுக்கோங்க, சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும்.
அப்படியே அப்பா பக்கம் தள்ளி விட்டுட்டு இருக்கேன்.
அதான் ஓகே. இன்னைக்கு லஞ்ச் என்ன அப்படின்னாக்கா வெஜிடபிள் ரைஸு. இந்த சீரக சம்பா இருக்கு இல்லைங்களா, அந்த ரைஸில் செஞ்சுருக்கேன் இன்னைக்கு வெஜிடபிள் ரைஸு. வாசம் நல்லா கம்ம கம்மன்னு அடிக்குது. இன்னைக்கு காலையில் வந்து சீரக சம்பாவில் தான் வந்து வெண்பொங்கல் செஞ்சேன்.
ம்
எப்படி? ஆ அதுக்கப்புறம் முட்டையை வந்து கல கல வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு கலக்கி அதை வேக வச்சு அதை கட் பண்ணி அதை ப்ரெட்டில் போட்டு முக்கி இப்படி வந்து ஃபிங்கர் சிப் சிப்ஸ் மாதிரி செஞ்சுக்கிறேன். எக் ஃபிங்கர் சிப்ஸ் கரெக்டா?
ம்
எதுனே தெரியக்கூடாதுன்னு பண்ணியிருக்கேன் இன்னைக்கு. இது
இதோட வீடியோ வந்து instagramல சீக்கிரம் ரிலீஸ் ஆகும், எப்படி செய்யறதுன்னு.
ஆமாம், இது ஒன்று. ஆமாம் கரெக்டு சொல்லிட்டா நிமிஷம். அதுக்கப்புறம் மாங்காய் தித்திப்பு,
இந்த மாங்காய் தித்திப்புல எனக்கு ஒரு டவுட் இருக்கு sumathi.
வடை.
இல்ல, இது என்னது இது பேர் எழுதுன மாங்காய்?
அந்த பேரு அழியவே இல்லை வினிஷா. அது தண்ணியில வேக வச்சு தெரிஞ்சிருந்தா அழியாதுன்னு தெரிஞ்சிருந்தா அதை சீவியாவது எடுத்திருப்பேன். சரி வேகும் போது கரைஞ்சிரும் அப்படின்னு நினைச்சா கரையவே இல்லை பாருங்களேன். ரெண்டு நாள்ல எழுதுனது.
இவனுங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தானுங்க பேர் எழுதி.
ஆ அது மாதிரி போகவே இல்லை. மாங்காய் ஜூஸ் தான் இதில் க இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிட்டேன், இந்த என்னோட மாங்காய் புளிப்பு கம்மியாக இருந்திருக்க மாட்டேங்குது, அதனால தான் வந்து புளிப்பு டேஸ்ட்டு கம்மியாக இருந்துச்சு. அதனால் லெமன் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிட்டேன், கூட இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். போட்டு சர்க்கரை போட்டுக்கிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஓகேவா? அது மாதிரி நீங்களுமே ப ட்ரை பண்ணுங்கள்.
மாங்காய் வேக வச்சா புளிப்பு போயிடும் sumathi.
புளிப்பு போயிடுது. ஆமாம் வினிஷா, புளிப்பு இல்லை அதில்.
ம்
அப்புறம் தான் லெமனை போட்டேன். முதல்ல குடிக்கும்போது ஒரு டேஸ்ட்டுமே தெரியல எனக்கு. ஏய் திலகா, அவ்வளோதான் செஞ்சிருக்குமா திலகா? நம்ம அவ்வளோதான் செஞ்சோமா இன்னைக்கு?
அவ்வளோதான் இன்னைக்கு அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஓகே, அவ்வளோதாங்க. இன்னைக்கு இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like பண்ணுங்க. மறக்காம எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னைக்கு வந்து சேலத்தில் வந்து ஒரு வருத்தமான நியூஸ் இது. ஏன்னாக்கா எங்கள் ஏற்காட்டில் வந்து ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு. அதில் வந்து நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதை கேட்கும் போது எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இது இந்த ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வந்து மெயின் காரணமே வந்து டிரைவர் வந்து தண்ணி அடிச்சுட்டு அவர் வண்டி ஓட்டியிருக்கிறாரு. அதுதான் மெயின் காரணம். இன்னைக்கு எங்கள் வீடியோ எடுத்தோமா எல்லாருமே போடுற நியூஸ் வந்து இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறது தான். அறுபது போ பேர் போக ஐம்பத்தஞ்சு பேரை பஸ்ஸில் போக வேண்டியது எழுபத்தஞ்சு பேர் அந்த பஸ்ஸில் வந்திருக்காங்க. சாயந்தரம் வேலையை முடிச்சுட்டு அவங்க எல்லாருமே இறங்கி வந்துரு வந்திருக்காங்க அந்த பஸ்ஸில். எல்லாருமே வேலைக்கு போன ஆட்கள் தான் அவங்க. அதுல இருந்து இவங்க எல்லாருமே ஒரு பத்து வயசு பையன் முதற்கொண்டு அதில் இறந்துருக்கா. அப்படி அவங்களுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. அது நம்ம காக்கை கூட்டத்து மூலியமா எல்லாருக்கும் என்னோட வருத்தத்தை நான் முதல்ல தெரிஞ்சுக்கிறேன், தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு சேலம் அப்படிங்கும் போது அதை நம்மள அறியாமலே நம்ம ஊரு நம்ம நம்ம ஊர்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கும் போது அது நிச்சயமா அது எங்களால் தாங்கவே முடியல. தயவு செஞ்சு யாருமே வந்து தண்ணி அடிச்சுட்டு மட்டும் வண்டி ஓட்டாதீங்க. அடுத்தவங்களோட உயிரோட விளையாடாதீங்க. ஓகேவா? ஓகே.